அலாஸ்காவில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பு லாபமோ லாபம், அப்படி ஒரு லாபம். யாருக்கு? வேற யாருக்கு? விளாடிமிர் Putin அவர்களுக்கு தான். எஸ், ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் Putin அவர்களுக்கு நேற்றைய சந்திப்பு லாபம் என்றால் லாபம், அப்படி ஒரு லாபம். அதென்ன லாபம் என்று கேட்டீங்கன்னு சொன்னா, போர் குற்றவாளி என்று சொன்னீங்கள், மக்களை கொல்றார் என்று சொன்னீங்கள், இடங்கள் எல்லாத்தையும் பிடிக்கிறார் என்று சொன்னீங்கள், யாருடைய பேச்சையும் கேட்காமல் தொடர்ந்து யுத்தத்திலேயே ஈடுபடுறார், யுத்த வெறியர் என்றெல்லாம் சொன்னீங்கள். பிறகு பார்த்தா ரெட் கார்பெட் போட்டு செங்கம்பளம் போட்டு வரவேற்கிறீங்கள், அவ்வளோ பெரிய ராஜ மரியாதை கொடுக்குறீங்கள், அப்போ லாபம் தானே? எஸ், இதே மாதிரி நேற்றைய சந்திப்பு விளாடிமிர் Putin அவர்களுக்கு நிறைய லாபம், எக்கச்சக்கமான லாபம். அதில் ஒரு பத்து முக்கியமான விஷயங்களை தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். உங்களை ஆச்சரியப்படுத்துகின்ற நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த காணொலியில் இருக்கு. தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதலாவது பாயிண்ட் செங்கம்பள வரவேற்பு. இவ்வளவு காலமும் கடந்த ஒரு மூன்று மூன்றரை வருஷங்களாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை பற்றி உலக நாடுகளினுடைய தலைவர்களும் உலக ஊடகங்களும் என்ன எல்லாம் சொல்லி கொண்டு வந்தன, எப்படி எப்படியெல்லாம் வர்ணித்தன. போர் குற்றவாளி, இடங்களை பிடிக்கிறார், மக்களை கொல்றார், அப்படி இப்படி என்று சொல்லி நிறைய அவர் தண்டிக்கப்பட வேணும், அவர் கைது செய்யப்பட வேணும், அவர் வந்து ஒடுக்கப்படணும் என்று சொல்லாத வசனங்களே இல்லை. புறா பார்த்தீங்கன்னு சொன்னால் செங்கம்பள வரவேற்பு, செங்கம்பள வரவேற்பு, இதுக்கு மேலே சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. நேற்று உடனேயே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் வந்து போர்க்கொடி தூக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு போர்க்குற்றவாளிக்கு நீங்கள் எப்படி செங்கம்பள வரவேற்பு கொடுக்கலாம், எப்படி அவருக்கு ராஜ மரியாதை கொடுக்கலாம், அப்படி இப்படி என்று சொல்லி. ஆனால் யாருடைய பேச்சையும் டொனால்ட் Trump அவர்கள் கேட்க போறதும் இல்லை, யாரும் யாருடைய சொல்லையும் கேட்க போறதில்லை. கொடுத்த மரியாதை கொடுத்த மரியாதை தான். செங்கம்பள வரவேற்பு Putin அவர்கள் மேலே இவ்வளவு காலமும் கட்டி எழுப்பப்பட்டிருந்த ஒரு இமேஜ் இருக்குத்தானே, அதெல்லாத்தையும் வந்து தவிடு பொடியாக்கி அவரை வந்து உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது அந்த செங்கம்பள வரவேற்பு. இது முதலாவது. ரெண்டாவது வந்து தலைக்கு மேல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பி டூ விமானம் பறந்து அவ்வளவு மரியாதை. ஏன் பறக்குதுன்னு பார்த்தா Trump சொல்றாரு, அது உங்களுக்கான மரியாதை, மரியாதையாக நாங்கள் வரவேற்கிறோம், எங்களுடைய விமானப்படை வழங்குகின்ற உச்சபட்ச மரியாதை என்று சொல்லி. இதுக்கு முதல் இந்த பி டூ விமானம் எப்ப நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம்? ஈரான்ல போயிட்டு குண்டு போடைக்குள்ள கேள்விப்பட்டிருக்கிறோம். இதை தவிர வேறு யாராவது உலக தலைவர்கள் ட்ரம்பை இதுவரைக்கும் எத்தனையோ பேர் போய் சந்திச்சிருக்கிறோம் அமெரிக்கால, எப்பயாவது அந்த விமானம் தலைக்கு மேல பறந்திருக்கா? இவ்வளவு ஒரு ராஜ மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கா? இல்ல. Putin அவர்களுக்கு தான் அந்த மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காட்டில் இருக்கக்கூடிய அதிசிறந்த விமானம், மிகவும் எக்ஸ்பென்சிவான விலை கூடிய விமானம், மிகவும் பவர்ஃபுல்லான விமானம் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற அந்த விமானத்தை பறக்க வச்சு அவ்வளவு உயர்ந்த மரியாதை Putin அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. வேற யாருக்கும் இப்படி ஒரு மரியாதையை டொனால்ட் Trump கொடுப்பார் என்றதை நாங்கள் கற்பனை பண்ணியே பார்க்க முடியாது. ஓம் தானே?
அடுத்தது Putin அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அமோக மரியாதை. புன்னகைகள் என்ன, கை குலுக்கல்கள் என்ன, கையில தட்டுறது என்ன, பணிஞ்சு குழஞ்சு கதைக்கிறது என்ன, மரியாதை என்றா மரியாதை, அப்படி ஒரு மரியாதை. இப்படி ஒரு மரியாதையை டொனால்ட் Trump அவர்கள் வேறு ஒரு ஜனாதிபதிக்கோ வேறு நாட்டு பிரதமருக்கோ வழங்கினதாக நாங்கள் இதுவரைக்கும் பார்க்கவே இல்லை. டொனால்ட் Trump அவர்கள் ஏனைய நாட்டு தலைவர்களை வந்து ஒரு மாதிரி ட்ரீட் பண்றதும், அவர்களை வந்து ஓவர்டேக் பண்ணி கொண்டு போறதும், நோஸ் கட் கொடுக்கறதும், அல்லது ஏதாவது கிண்டலா சொல்றதும், இப்படியான காட்சிகளை தான் நாங்கள் கடந்த காலத்தில் பார்த்துக்கிறோமே தவிர இந்த அளவுக்கு பணிஞ்சு குழஞ்சு ராஜ மரியாதையெல்லாம் கொடுத்து இப்படி ஒரு ஆளை ட்ரீட் பண்ணதை நாங்கள் இப்போதான் முதல் முறையாக பார்க்குறோம். அடுத்தது அமெரிக்க ஜனாதிபதிக்கு சொந்தமான பெரும்பாலும் அவர் மட்டுமே பயணம் செய்யக்கூடிய அந்த லிமசின் கார்ல வந்து Putin அவர்களை ஏற்றி கொண்டு போறார் டொனால்ட் Trump அவர்கள். அது கூட இன்னொரு வகையில சொல்ல போனா ஒரு ராஜ மரியாதை தான். தனக்கு பக்கத்திலேயே இருத்தி கொண்டு ஒன்றாக கதைச்சு கொண்டு ரெண்டு பேரும் போகினோம். அது கூட சர்வதேச ஊடகங்கள் எல்லாம் பார்த்திருக்க, இந்த உலகமே பார்த்திருக்க Putin அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு உயர்ந்த மரியாதை. இதுக்கு முதல் டொனால்ட் Trump அவர்கள் இன்னொரு நாட்டு தலைவரோட ரெண்டு சந்தர்ப்பங்கள்ல இந்த மாதிரி லிமசின்ல போயிருக்கிறார். ஒன்று வந்து பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனோட போயிருக்கார். அதை நாங்கள் போய் ஆச்சரியமா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னா அமெரிக்காவுக்கும் பிரான்சுக்கும் இடையிலான அந்த உறவு வந்து எப்படி என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். அதுபோக Trump அவர்களும் மேக்ரோன் அவர்களும் இந்த ஒரு அப்பா மகன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள். எனவே அவர்கள் ஒன்றாக அந்த கார்ல போறது ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடியதில்லை. ஆனால் இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்தது. ஜப்பானிய பிரதமர் ஒருவரையும் ஒரு தடவை டொனால்ட் Trump அவர்கள் ஏற்றி கொண்டு போனார் அந்த கார்ல. அதுக்கு பிறகு இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் Putin அவர்களை ஏற்றி கொண்டு போயிருக்கின்றார். பரம எதிரி, பரம வைரி, ரஷ்யாவை நாங்க ஓரங்கட்டுவோம், இன்னும் நிறைய தடைகள் எல்லாம் விதிப்போம் என்று சொல்லி என்னென்னலாம் சொன்னீங்க. இப்ப பார்த்தா உண்டா கார்ல ஏற்றி கொண்டு போறீங்கள், மரியாதை தானே. அடுத்தது மீடியாக்காரர் கேட்ட எந்த ஒரு கேள்விக்கும் Putin அவர்கள் ஒரு பதிலுமே சொல்லல, ஒரு பதிலுமே சொல்லல. அது அவர் பிளைட்ல இருந்து வந்து இறங்கி அந்த ரெட் கார்பெட்ல நடந்து வரைக்குள்ளேயும் ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்டார்கள், அப்பவும் பதில் வழங்கல. பிறகு அந்த மீட்டிங் நடந்த இடத்துல வச்சும் கேள்வி கேட்டார்கள், அப்பையும் பதில் வழங்கல. ஒரு பதிலுமே வழங்க முடியாதுன்னு போட்டு அவர் தண்டப்பாட்டில் போயிட்டார். இதை இன்னும் ஒரு நாட்டு ஜனாதிபதியால செய்ய முடியுமா? அப்படியே செய்யறதுக்கு டொனால்ட் Trump அவர்கள் அனுமதிப்பாரா? கடைசி வரைக்கும் இல்லை. உலக ஊடகங்கள் கூட கேள்வி மேல கேள்வி கேட்கும், ஏன் எங்கட கேள்விக்கு பதில் சொல்லல, அப்படியா திமிரா அதா இதாண்டெல்லாம் கதைப்பினோம். Putin அவர்கள் பதிலே சொல்லல. எத்தனையோ கேள்விகள் கேட்க வேண்டியிருந்தது, எல்லா கேள்விகளையும் வந்து கேட்க முயற்சி செய்தவே, ஆனா எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் அவர் பாட்டில் விட்டுட்டு போயிட்டார். அதுல கூட ஒரு கெத்து இருந்தது என்று சொல்லி இப்ப உலக ஊடகங்கள்ல வந்து சொல்லப்படுகிறது, ஒரு கெத்தாகத்தான் போனார் என்று சொல்லி. மூடிய அறைக்குள்ள மூன்று மணி நேர பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சா பிறகு மேடையில நடந்த ஒரு சம்பவம். எட்டு நிமிஷங்களும் எட்டு நிமிஷங்களும் முப்பது செகண்ட்களும் ரஷ்ய ஜனாதிபதி பேசுறார் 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 பேசிக்கொண்டே இருக்கிறார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump அவர்கள் பேசாம அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிறார். இதுக்கு முதல் நாங்களும் எத்தனையோ ஊடக சந்திப்பு பார்த்துக்கிறோம், எத்தனையோ நேரலையில பார்த்திருக்கிறோம். இன்னும் ஒரு தடவை பேச விட்டுட்டு இந்த மாதிரி Trump அவர்கள் எட்டு நிமிடங்களும் முப்பது செகண்ட்களும் அமைதியாக பொறுமையாக இருந்ததாக சரித்திரமே கிடையாது, சரித்திரமே கிடையாது. பக்கத்துல இருந்து பேசுறாள் வந்து கொஞ்ச நேரம் தான் பேச முடியும். அப்படியே பேசும்போது Trump இடைக்கிட வந்து இன்டரப்ட் பண்ணி கொண்டே இருப்பார். ஊடகவியலாளர்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் அதுக்கு Trump பதில் சொல்லுவார், அங்கே கேள்வி கேட்டால் இங்கேருந்து பதில் வரும். இந்த மாதிரியான நிறைய காட்சிகளை தான் நாங்கள் இவ்வளோ காலம் பார்த்துக்கிறோம். முதல் முறையாக முதல் முறையாக அமெரிக்க ஜனாதிபதி எட்டு நிமிடங்களும் முப்பது செகண்ட்களும் அப்படியே பேசாமல் வாயை மூடிக்கொண்டு அச்சா பிள்ளை மாதிரி பேசாமல் இருந்தார். இது கூட Putin அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம்தான். அடுத்தது லாங்குவேஜ், மொழி. ரஷ்ய ஜனாதிபதி பேச ஆரம்பித்தார் ரஷ்யன் மொழியில தான், இங்கிலீஷ் எல்லாம் கதைக்கவே இல்லை. இதுக்கு முதல் டொனால்ட் Trump அவர்களை எவர் சந்திக்க போனாலுமே, யார் சந்திக்க போனாலுமே, மிக முக்கியமாக யுக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி சந்திக்க போனாலுமே கூட இங்கிலீஷ்ல தான் கதைக்கணும், இங்கிலீஷ்லாம் கதைக்கணும். இங்கிலீஷ் கதைக்காம வேற மொழி கதைச்சா ட்ரம்பின் முகம் வந்து சுருங்கிரும். ஏன் இங்கிலீஷ் கதைக்கல என்ற மாதிரி Trump கேட்டுக்கொண்டிருப்பார். அல்லது அவையில் கதைக்கிற அந்த ஆக்சென்ட் வந்து விளங்கியல் என்று சொன்னா நீங்க கதைக்கிற எனக்கு விளங்கியல திருப்பி கதை அப்படி இப்படின்னு சொல்லி இன்டரப்ட் பண்ணிக்கொண்டே இருப்பார், பேசாமலே இருக்க மாட்டார். அவற்றை விலை வந்து இங்கிலீஷ் கதைக்கணும்ன்றதான். ஆனால் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் Putin அவர்கள் அந்த எட்டு நிமிடங்களும் முப்பது செகண்ட்களும் ரஷ்யன் லாங்குவேஜ் எல்லாம் கதைச்சவர், இங்கிலீஷ் கதைக்கவே இல்லை. Trump அவர்கள் பேசாமல் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தவர். உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், யுக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி அவர்கள் வெள்ளை மாளிகைக்கு வந்து அங்க ட்ரம்போடு ஒரு முரண்பாடு வந்தது தானே, உலக ஊடகங்களுக்கு முன்னால ஒரு பெரிய முரண்பாடு ஒன்று வந்து பெரிய பரபரப்பான சம்பவம் ஒன்று நடந்தது தானே. அந்த சம்பவத்துக்கான அடிப்படை காரணமே லாங்குவேஜ் பிரச்சனை தான். ஏனென்று சொன்னா Trump அவர்கள் சொன்னதும் ஏடி வேன்ஸ் அவர்கள் சொன்னதும் வந்து செலன்ஸ்கிக்கு வடிவா விளங்கியல. அதே மாதிரி செலன்ஸ்கி சொல்ல வந்த விஷயம் வந்து அவர்களுக்கு விளங்கியல. ரெண்டு பேருமே மாறி மாறி கத்தி பிரச்சனை வந்தது. அதுல ஒரு கட்டத்துல வந்து டொனால்ட் Trump சொல்றார், you have no cards என்று சொல்லி. அது செலன்ஸ்கிக்கு விளங்கியல. அவர் நினைச்சிட்டார் நாங்க பிளே பண்ணுவோம் இந்த கார்ட்ஸ், அந்த கார்ட்ஸ் நினைச்சிட்டு I am not playing any cards என்று சொல்லி செலன்ஸ்கி வந்து ரிப்ளை பண்ணது. எனவே Trump சொல்ல வந்தது என்னமோ அதை செலன்ஸ்கி விளங்கி கொண்டது என்னமோ, பிறகு செலன்ஸ்கி விளங்கப்படுத்தினவர் நிறைய விஷயங்கள் அது ட்ரம்புக்கு விளங்கியல. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை பிடிச்சது காரணம் லாங்குவேஜ் பிரச்சனை. இங்க வந்து ஒரு பிரச்சனையுமே இல்லை. நான் ரஷ்யன்ல தான் கதைப்பேன், எந்த மொழி தாய்மொழி ரஷ்யெல்லாம் கதைப்பேன், விரும்பினா கேளுங்கய்யா, விருப்பம் இல்லாட்டி போங்கய்யான்ற மாதிரி விளாடிமிர் Putin அவர்கள் அவ்வளவு நேரமும் ரஷ்யன் லாங்குவேஜில் தான் கதைச்சார். அது கூட ஒரு கெத்துத்தான். அவ்வளவு நேரமும் ரஷ்யன் லாங்குவேஜில் கதைச்சு கொண்டு வந்த விளாடிமிர் Putin அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில், ஒரே ஒரு சந்தர்ப்பத்தில் மட்டும் சட்டண்டு இங்கிலீஷில் பதில் சொன்னவர். ஏன்னு சொன்னால் அது மிக முக்கியமான ஒரு பதில், நெக்ஸ்ட் டைம் இன் மொஸ்கோ என்று சொல்லி இங்கிலீஷில் சொன்னவர். ஏன்னு சொன்னால் டொனால்ட் Trump அவர்கள் அடுத்த சந்திப்பை பற்றி, அடுத்த கூட்டத்தை பற்றி கதைக்க ஆரம்பிக்கும் போது உடனடியாக சொல்லி போட்டார், அடுத்த கூட்டம் என்ற ஒரு விஷயம் நடக்குமாக இருந்தால், இன்னும் ஒரு தடவை நானும் நீங்களும் சந்திக்கிறதாக இருந்தால் அது மொஸ்கோல தான், விரும்பினா மொஸ்கோக்கு வாங்க, எல்லாட்டையும் நன்றி வணக்கம் என்ற மாதிரி சொல்லிட்டார். அது கூட அந்த இடத்தை தெரிவு செய்தது, அந்த இடத்துல ஆங்கிலத்தில் பேசினது கூட இப்போ உலக ஊடகங்களால் வியந்து பார்க்கப்படுது. எவ்வளவு தெளிவாக கிளியராக வந்து எல்லா ஊடகங்கள் மத்தியிலையும் வந்து தெளிவாக சொல்லப்பட்டார். எனவே இன்னொரு சந்தர்ப்பத்தில் டொனால்ட் Trump அவர்களுக்கும் Putin அவர்களுக்கும் சந்திப்பு நடக்குமாக இருந்தால் விருப்பமோ விருப்பம் இல்லையோ, பாதுகாப்பு இருக்கோ இல்லையோ, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump அவர்கள் மொஸ்கோக்கு போய்த்தான் ஆகணும். போனால் மட்டும்தான் அந்த சந்திப்பு நடக்குமே தவிர மற்றும்படி இன்னொரு சந்தர்ப்பத்தில் அந்த சந்திப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன் சொல்லுங்க பாப்போம். டொனால்ட் Trump அவர்கள் Putin அவர்களை அமெரிக்காவுக்கு கூப்பிட்டு தலைக்கு மேலால பி டூவை பறக்க விட்டவர் தானே. ரஷ்ய ஜனாதிபதியும் தன்னுடைய கெத்தை காட்டத்தானே வேணும். அதனால மொஸ்கோக்கு கூப்பிட்டிருக்கிறார். டொனால்ட் Trump அவர்கள் மொஸ்கோக்கு போகும்போது அவருடைய தலைக்கு மேலால என்னத்தை பறக்க விட போறாருன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். Putin அவர்கள் ஒரு உடன்படிக்கைக்கு வராட்டி, போர் நிறுத்தத்துக்கு வராட்டி நான் ஹாப்பியாக இருக்க மாட்டேன், அது எனக்கு ஏமாற்றமாக இருக்கும் என்று சொல்லி யார் சொன்னது? அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump அவர்கள் சொன்னவர். எப்ப சொன்னவர்? இந்த சந்திப்புக்கு போகாக்கு முதல் வாஷிங்டன்ல வச்சு சொன்னவர். ஒரு சமாதானத்துக்கு வரையிலன்னு சொன்னா நான் சந்தோஷமாக இருக்க மாட்டேன், I will not be happy என்று சொல்லி போட்டு தான் போனவர். நேற்று தான் சமாதானம் வந்ததா? ஏதாவது உடன்படிக்கை வந்ததா? ஏதாவது ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடப்பட்டதா? ஒன்றுமே இல்லை. அப்ப டொனால்ட் Trump அவர்கள் அவ்வளோ சந்தோஷமா இருந்தீங்கள், முகத்தில் ஒரே புன்னகையா இருந்தீங்கள், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் டென்ஷனே இல்லாமல் சந்தோஷமா இருந்தீங்கள். முதல் சொன்னீங்க சந்தோஷமா இருக்க மாட்டேன்னு சொல்லி, எப்படி? ஏன்னு சொன்னா புட்டினை கண்டோன்னே Trump எல்லாத்தையும் மறந்துட்டார். இங்க யூகேல இருக்கக்கூடிய ஸ்கை நியூஸ் வந்து தெளிவா ஒரு வசனம் சொல்லி இருக்குது. நேற்றைய கூட்டத்துல வந்து, நேற்றைய சந்திப்புல வந்து Putin வந்து கிளியர் வின்னர், கிளியர் வின்னர் என்று சொல்லியும், Trump அவர்கள் கிளியர் லூசர் என்று சொல்லியும், லூஸ் பண்ணிட்டார் என்று சொல்லியும் ஸ்கை நியூஸ் தன்னுடைய ஒரு கட்டுரையில வந்து சொல்லியிருக்கு. கடைசியா ஒரு முக்கியமான விஷயம், இதுக்கு முதல் டொனால்ட் Trump அவர்களை எத்தனையோ நாடுகளினுடைய தலைவர்கள் போய் சந்தித்திருக்கிறார்கள். அதிலேயும் வல்லரசு நாடுகளினுடைய தலைவர்கள் போய் சந்தித்திருக்கிறார்கள். உதாரணமாக பிரித்தானியா ஒரு வல்லரசு, பிரித்தானிய பிரதமர் போய் சந்திச்சிருக்கிறார். பிரான்ஸ் ஒரு வல்லரசு, பிரெஞ்சு ஜனாதிபதி போய் சந்திச்சிருக்கிறார். ஆனால் யார் சந்திச்ச போதும் அந்த ரெண்டு வல்லரசு நாடுகளினுடைய தலைவர்கள் ஒண்டா நிற்கிற அந்த காட்சியை எங்களால் பார்க்க முடியல, அதை எங்களால் உணரவும் முடியல. அங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொனால்ட் Trump அவர்களுடைய அந்த ஒரு ஆதிக்கம் தான் இருந்து இருக்கும். நேற்று தான் முதல் முறையாக உலக வரலாற்றில் முதல் முறையாக இரண்டு வல்லரசுகளினுடைய தலைவர்கள், இரண்டு சூப்பர் பவர்கள் வந்து பக்கத்துல பக்கத்துல ஒன்றாக நின்ற அந்த காட்சியை நேற்று தான் முதல் முறையாக பார்க்க முடிந்தது. இதை நீங்க ஒத்துக்கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கெல்லாம் பிறக்காக்கு முதல் அந்த காலத்துல கவிஞர் கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதியிருந்தவர். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே, கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. அந்த அர்த்தம் வந்து அப்ப விளங்கல, இப்ப விளங்குது.